முட்டையில் நிறைய விதமான கிரேவி ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, தேங்காய் பால் சாதத்துக்கெல்லாம் ஒரு அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்துட்டு ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இதில் நீளமாக நறுக்கியிருக்கிற வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துட்டு இதில் சின்ன துண்டு இஞ்சி, மூணு பல் பூண்டு, மூணு பச்சை மிளகாய் சேர்த்து இதை சாஃப்டாகிற வரைக்கும் மீடியமில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டானதும் இதை தனியாக அப்படியே எடுத்து வச்சுருங்க. அப்படியே ஜாரில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இன் இப்போ இதே பேனில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இதில் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்துட்டு இப்போ நான் ஆறு முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி லைட்டாக வந்து கீறி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்துட்டு சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இதை ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுடுங்க. உள்ள மசாலா எல்லாம் இறங்கி முட்டை சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கலந்து விட்டதும் ரெண்டு நிமிஷத்தில் இதையும் எடுத்து தனியாக ஆற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஜாரில் மாற்றிட்டு இதில் பத்து முந்திரியை நான் சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி கலந்து இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ இதுலேயே வந்துட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மசாலாவிலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு இதை வந்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆகும். இந்த மாதிரி தனியாக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இப்போ நம்ம இதில் வந்துட்டு வறுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா முட்டை, அதை வந்துட்டு அப்படியே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது கூடயே வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா மட்டும் இந்த டைமில் ஆட் பண்ணிவிடுங்க. உப்பெல்லாம் செக் பண்ணிவிடுங்க. செக் பண்ணிவிட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். அதுக்கு முன்னாடி இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தயிரை இதில் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பரான கிரேவி கன்சிஸ்டன்சியில் வந்துடும். அது அளவுக்கு வந்ததும் இதில் பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த அளவுக்கு இருக்கும். ஃப்ளேவர் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி வந்ததும் ஃபைனலாக கை நிறைய கொத்தமல்லி கீரை போட்டு இறக்குனிங்கன்னா அட்டகாசமான முட்டை மசாலா ரெடி ஆயிரும். இது தேங்காய் பால் சாதத்துக்கெல்லாம் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.